Hello friends, வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நவராத்திரி பற்றிய சிறப்புகளை பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் காலம் இப்போது இந்த காலத்தில் தான் நவராத்திரி ஆரம்பமாகுது. புரட்டாசி மாதத்தில் முக்கியமானது ஏழுமலையான வழிபடுறது. அதை அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற இந்த நவராத்திரி 9 நாட்கள் முக்கிய திருவிழாவாக கொண்டாடிக்கிட்டு வரோம். அதாவது ஆக்கல், அழித்தல், காத்தல் இந்த 3 வினைக்கு காரணமாக இருக்கின்ற சிவன் மனைவி துர்கை, பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி, விஷ்ணுவின் மனைவி லக்ஷ்மி. இவர்களை வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் நமக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். நலம் நவராத்திரி, அதில் நவம் என்றால் 9, ராத்திரி என்றால் இரவு என்று அர்த்தம். இந்த நவராத்திரி 9 தினங்களை நம்ம அம்பிகையை கொண்டாடுவது தான் நவராத்திரி. நவராத்திரி முதல் நாள் கோயில்களில் அப்புறம் வீடுகளெல்லாம் கொலு வைக்க தொடங்குவார்கள். அந்த நாள் தான் நாளைக்கு தொடங்குது. கடைசி 3 நாட்கள் துர்காஷ்டமி, சரஸ்வதி பூஜை, விஜயதசமின்னு நவராத்திரி விழா நிறைவடையும். விஜயதசமியில் தான் சின்ன குழந்தைகளை பள்ளிகளில் சேர்க்கிறன்ற அந்த விசேஷ நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். இந்த 9 நாட்களும் முப்பெரும் தேவியை வழிபட்டால் நமக்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். முன் காலத்தில் பார்த்திங்கன்னா தேவர்கள் அனைவரும் இந்த முப்பெரும் தேவியின் அருளை பெறக்காக தங்களது உடல் அசையாமல் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கடுமையான தவம் செய்தார்கள். அவங்க உடல் அசையாமல் இருந்து அவங்க தவம் செய்திருக்காங்க. அதுபோல் அந்த டைமில் உலகத்தில் உள்ள அனைத்தும் அசையாமலே இருந்தது. அந்த நினைவாக தான் நாம் கொலு வச்சு கொண்டாடுகிறோம். அதாவது கொலு வைக்கிற அந்த பொம்மைகள் அப்படியே அசையாமல் இருக்கிற மாதிரி நம்ம வச்சு அதை கொண்டாடுறோம். சுரதன்ற ஒரு மன்னன் நல்ல முறையில் தன் நாட்டை ஆண்டு வந்தார். தன் நாட்டின் மீது படையெடுத்து வந்த எதிரி நாட்டின் சூழ்ச்சியில் சுரதன் போரில் தோற்று காட்டிற்கு போகிறார். அங்கிருந்த ஒரு முனிவர் நீ தேவியினுடைய மந்திரத்தை ஜபிக்க சொல்கிறார். அவரும் அந்த மாதிரி தேவியினுடைய உருவத்தை ஒரு மண்ணுனால் செய்து அது வழிபட்டு அவர் ஜபிச்சுட்டு வர்றார். அவர் தவம் செய்துட்டு வர்றார். அப்போது அவரும் முன்னாடி தோன்றிய தேவி வர்றாங்க. தேவி கடவுள் தோன்றி நான் தோன்றும் போது இவர் சொல்கிறார், நான் சூழ்ச்சியில் இழந்த நாட்டை கேட்குறார். நீ இழந்ததை மீண்டும் உனக்கு கிடைக்கும்னு வரம் கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த தேவியின் உருவத்தை மண்ணில் செய்து வழிபட்ட அந்த காரணமாக தான் நாம் கொலு பொம்மைகளை வச்சு இந்த நவராத்திரியில் வச்சு வழிபடுறோம். கொலு படிகளை 5, 7, 9ன்று கணக்கு இருக்கு. ஒற்றைப்படையில் அந்த வரிசையில் தான் அமைச்சிட்டு வருவாங்க. கொலுன்றது பரம்பரை பரம்பரையாக வச்சுட்டு வரவங்க தான் வருவாங்க. புதுசாக யாரும் வைக்க மாட்டாங்க. அவங்க குடும்பத்தில் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க அந்த கொலு வைப்பாங்க. முதல் படியில் பார்த்திங்கன்னா ஓரறிவு கொண்ட புல், பூண்டு, செடி, கொடி இந்த மாதிரி தாவர வகைகள் உள்ள பொருட்களை வைப்பாங்க. இரண்டாம் படியில் பார்த்திங்கன்னா இரண்டு அறிவு கொண்ட பிராணிகள் அல்ல பொம்மைகளை வந்து அந்த பொம்மை உருவத்தை கொண்ட கொலு வைப்பாங்க. மூன்றாவது படியில் பார்த்திங்கன்னா மூன்று அறிவு கொண்ட எறும்பு, கரையான் அந்த மாதிரி பொம்மைகளை வைப்பாங்க. நான்காவது படியில் நான்கு அறிவு கொண்ட நண்டு, அப்புறம் வண்டு, சின்ன சின்ன வண்டுன்ற அந்த மாதிரி பொம்மைகள், அந்த உருவம் கொண்ட அந்த பொம்மைகளாக வைப்பாங்க. ஐந்தாம் படியில் ஐந்தறிவு கொண்ட விலங்குகள் மற்றும் பறவைகள் அதுபோல் உருவமுள்ள பொம்மைகளை வைப்பாங்க. ஆறாவது படியில் மனிதர்கள் ஆறு அறிவு கொண்ட மனித உருவங்களை கொண்ட பொம்மைகளை வைப்பாங்க. இந்த செட்டியார் பொம்மை அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. ஏழாவது படியில் பெரிய மகான்கள் அவங்களுடைய பொம்மைகளை வந்து வைப்பாங்க. எட்டாவது படியில் பார்த்திங்கன்னா தேவர்கள், அப்புறம் தெய்வ உருவங்கள் அந்த மாதிரி பொம்மைகளை வைப்பாங்க. நவகிரகங்கள் பொம்மைகளையும் இந்த எட்டாவதுல வைப்பாங்க. ஒன்பதாவது படியில் பார்த்திங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மும்மூர்த்திகளுடைய பொம்மைகள், உருவ பொம்மைகள் இருக்கும். அப்புறம் அவங்க துணைவியார்களான சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை இந்த மூவர்களுடைய பொம்மைகளையும் அழகாக ஒன்பதாவது படியில் வைப்பாங்க. இந்த கொலுவுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகருடைய பொம்மையும் ஆதி பராசக்தியையும் வைத்து வழிபடுவாங்க. இந்த மாதிரி முறையில் தான் கொலு வைக்கிறது. ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு விதமான கொலு வச்சு வழிபடுவாங்க. நவராத்திரி வழிபாட்டை வந்து 9 நாளும் நம்ம அம்பிகையை மனமுருகி வழிபட்டால் அனைத்து பாக்கியங்களும் அம்பாள் நமக்கு வழங்கிடுவாள். அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.